والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் வாரா வாரம் அல்லாஹுடைய பெயர்கள் பற்றி நாங்கள் அறிந்து வருகின்றோம். அந்த வகையிலே நாங்கள் ஒவ்வொரு புத்தகங்களையும் இந்த இது பற்றி எழுதப்படக்கூடிய அந்த அஸ்மா உல் ஹுஸ்னா பற்றி எழுதக்கூடிய புத்தகங்களை நாங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது பலரும் அதாவது ஒவ்வொரு வரிசையில் அந்த ஓர்டரில் சிறிய மாற்றங்கள், பொதுவாக நாங்கள் பழக்கப்பட்ட அந்த ஓர்டர் அப்படியான அந்த வரிசை அதில் சிலர் அப்படியே எழுதுகின்றார்கள் இதை பற்றியுள்ள விளக்கங்களை. அந்த வகையிலே நாங்கள் சென்ற வாரம் அல் வாஹித் அல் அஹத், Allah ஒருவன் தனித்தவன் என்ற அந்த நாங்கள் பெயரை நாங்கள் பார்த்தோம். இன்று எங்களுடன் அதாவது நாங்கள் பார்க்க போகும் இந்த அல்லாஹுடைய திருநாமங்களிலே முக்கியமான ஒரு திருநாமம்தான் நாங்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதக்கூடிய சூரா ஃபாத்திஹாவிலே ஓதக்கூடிய ஒரு பேரு தான், இஸ்ம் தான் மாலிக் என்று சொல்லக்கூடியது. அதை மலிக் என்று அல்லாஹு தாலா பல இடங்களிலே குர்ஆனிலும் மலிக் என்றும் மலீக் என்றும் மாலிக் இந்த மூன்று உபயோகத்திலும் அல்லாஹு தாலா இந்த பெயரை தன்னுடைய இந்த பெயரை குர்ஆனிலே பாவிக்கின்றான். உண்மையிலே உலகத்திலே ஆட்சியாளர்கள் அரசர்கள் இருக்கின்றார்கள். அல்லாஹு தாலா தன்னை அறிமுகப்படுத்தும் பொழுது மாலிக்குல் முல்க், அரசர்களுக்கெல்லாம் அரசன். அல் குர்ஆனுடைய ஒரு வசனம், பிரபல்யமான ஒரு வசனம். இந்த வசனத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது அல்லாஹு தாலா இந்த மாலிக் என்ற வார்த்தை என்றால் அரசன், அதாவது அனைத்து பொறுப்புகளும் அனைத்துக்கும் பொறுப்பாளன், உலகத்தை ஆட்சி செய்யக்கூடியவன், அனைத்து ஆட்சிகளும் அவனுக்கு கீழால் தான் இருக்கின்றது என்றாலும் கூட அல்லாஹு தாலா இந்த மாலிக் என்ற வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது ஆஹிராவுக்கென்று விசேடமாக சில ஆயத்துக்களை அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். மாலிக் யௌமித்தீன், அதாவது உலகத்திலும் அவன்தான் ஆட்சியாளன், உலகத்திலும் அவன்தான் அரசன் என்றாலும் கூட Allah மாலிக் யௌமித்தீன் என்றால் மறுமை நாளுக்கு அதிபதி, மறுமை நாளுக்கு அரசன். இது குர்ஆனிலே ஒரு இடங்கள் அல்ல, பல இடங்களிலே அல்லாஹு தாலா கூறுகின்றான். அல்லாஹு தாலா இந்த விசாரணைக்கு முன்னால் மஹ்ஷர் மைதானத்திலே மக்களை கூப்பிட்டும் பொழுது அனைவர்களையும் அப்படியே கூட்டியிருக்கும் பொழுது அல்லாஹ் கேட்பான், லிமனில் முல்குல் யௌம் லில்லாஹில் வாஹிதுல் கஹார். இன்றைய நாளுடைய அரசாட்சி யாருக்கு? இன்றைய நாளுக்குரிய பவர் உள்ளவர், அந்த நேரத்திலே அந்த மஹ்ஷர் மைதானத்திலே உலகத்திலே ஆட்சியாளர்களாக, அரசர்களாக, மன்னர்களாக இருந்தவர்கள் எல்லாம் தனக்கு செருப்பு கூட அணிய முடியாதவர்களாக இருப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது ஹுஃபாத்தன் உராத்தன், அவர்கள் செருப்பு கூட இல்லாதவர்களாக நிர்வாணமாக இருப்பார்கள் அந்த நேரத்திலே. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கின்றார்கள், அந்த நேரத்திலே அல்லாஹ்வின் தூதரே, ஒருவர் ஒருவரை பார்க்க மாட்டார்களா, அந்த நேரத்திலே வெட்கப்படுவார்கள் என்பதாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இல்லை, அந்த நேரத்திலே அதை பார்ப்பதல்ல, அதை விட கடுமையான ஒன்று அந்த நிகழ்வு என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பதிலளிக்கின்றார்கள். எனவே அல்லாஹ்வுடைய அந்த அரசாட்சி என்பது உலகிலும் அவன்தான் ஆண்டு கொண்டிருக்கின்றான், எப்பொழுதும் ஆளக்கூடியவன். அதே நேரத்திலே அல்லாஹு தாலா இந்த அரசை, ஆட்சியை அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த உலகத்திலே கொடுக்கின்றான். ஆனால் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறும் பொழுது, நாங்கள் பிரபல்யமாக இருக்கக்கூடிய இந்த வசனம் ரெண்டையும் பார்க்கும் பொழுது, ஒரு அரசனாக இருந்தால் அவனுக்குரிய பவர் என்ன? குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்கி துக்தில் முல்க, அல்லாஹ் கூறுகின்றான், அரசர்களுக்கெல்லாம் அரசனே, துக்தில் முல்க மன் தஷாஉ, நீ நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கின்றாய். வதன்சிஉல் முல்க மிம்மன் தஷாஉ, நீ நாடியவர்களிலிருந்து ஆட்சியை கலட்டுகின்றாய். வதுஇஸ்ஸு மன் தஷா, நீ நாடியவர்களை கண்ணியப்படுத்துகின்றாய். வதுதில்லு மன் தஷா, நீ நாடியவர்களை இழிவுபடுத்துகின்றாய் என்று கூறிவிட்டு, இது ஒரு அரசனால் நடக்க முடியுமா என்றால், உலகத்திலே ஆட்சி செய்யக்கூடிய அரசனால் முடியுமா என்று இருந்தாலும் கூட அல்லாஹு தாலா அடுத்த ஆயத்திலே தூலிஜுல்லைல ஃபின்னஹார், இரவிலே பகலை, தூலிஜுல்லைல ஃபின்னஹார், பகலிலே இரவை நுழைக்கக்கூடியவன், அதே நேரத்திலே இரவிலே பகலை கொண்டு வருபவன். வதுக்ரிஜுல் ஹய்ய மினல் மையித்தி, அதாவது மரணித்ததிலிருந்து உயிர்ப்பிக்கின்றான், உயிர்ப்பிப்பவனை மரணிக்கின்றான் என்றால் வதர்சுகு மன் தஷாஉ, நீ நாடியவர்களுக்கு ரிஸ்க் அளிக்கின்றாய் என்றால், இந்த பின்னால் வரக்கூடிய ஆயத்திலே இருக்கக்கூடிய ஒரு அரசனுக்கு இருக்கக்கூடிய பண்புகளை அல்லாஹ் விவரிக்கும் பொழுது அது உலகத்திலே ஆளக்கூடிய எந்த ஒரு அரசனாலும் எந்த ஒரு மன்னராலும் செய்ய முடியாது. அதனால் அல்லாஹு தாலா இந்த அரசாட்சியை அல்லாஹு தாலா மாலிகுல் முல்க் என்று சொல்லக்கூடிய அரசர்களுக்கெல்லாம் அரசர். அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ்விடத்திலே மிகவும் மோசமான பெயர்கள் மாலிகுல் முல்க், அரசர்களுக்கெல்லாம் அரசர் என்று யாருக்கும் பெயர் வைக்கக்கூடாது என்று. அல்லாஹ்விடத்திலே மிகவும் கேவலமான பெயர் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள்.
எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இந்த ஆட்சியுடைய இந்த அதிகாரத்துடைய உலகத்திலேயாக இருந்தாலும் மறுமையாக இருந்தாலும் கூட அவன்தான் ஆட்சியாளன், அவன்தான் அரசன், அவனுக்குத்தான் அனைத்தும் கட்டுப்பட்டிருக்கின்றது. இந்த வானம் பூமி இயற்கை அனைத்தும் இருக்கக்கூடிய வானம் பூமி அனைத்தும். ஆனால் உலகிலே இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆட்சியாளருக்கும் அரசனுக்கும் மன்னருக்கும் அவைகள் கட்டுப்படுவதில்லை. கடல் கட்டுப்பாட்டிலே இல்லை. கடல் கட்டுப்பாட்டிலே இருந்தால், வானம் கட்டுப்பாட்டிலே இருந்தால், பூமி கட்டுப்பாட்டிலே இருந்தால் எத்தனையோ விடயங்களை செய்திருப்பார்கள். ஆனால் அல்லாஹு தாலா அந்த பூரணமான அந்த அரச அந்த பண்புகள், அரசன் என்பதற்குரிய பண்புகள் நிச்சயமாக அவனுக்கு மாத்திரம்தான் இருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இந்த இஸ்மை அல்லாஹ்வுடைய இந்த அழகிய பெயர்களிலே மிக முக்கியமான ஒன்றை நாங்கள் படிக்கும் பொழுது இதில் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன? முதலாவது, Allah கொடுக்கக்கூடியவன், தடுக்கக்கூடியவன், கண்ணியப்படுத்தக்கூடியவன், மரணிக்க செய்யக்கூடியவன், அதே நேரத்திலே தண்டனை கொடுக்கக்கூடியவன், கோபிக்கக்கூடியவன், பொருந்தக்கூடியவன். இது போன்று உலகிலே இருக்கக்கூடிய எதையெல்லாம் செய்ய முடியுமோ அனைத்துக்கும் சொந்தக்காரன் அவன்தான், அதற்கு தகுதியானவன் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே அல்லாஹு தாலா இந்த மாலிக் யௌமித்தீன் என்று இந்த அதாவது தீர்ப்பு நாளின் அதிபதி, மறுமை நாளுக்கென்று மாத்திரம் சில ஆயத்துக்களை அல்லாஹு தாலா மறுமை நாளிலே நான் தான் ஆட்சியாளன் என்பதாக கூறுவதற்குரிய முக்கியமான காரணம் என்ன? அல்லாஹு தாலா மனிதர்களுக்கும் இந்த உலகத்திலே ஆட்சியை கொடுக்கின்றான். அது எனவே ஆனால் அவர்களுக்கு எந்த ஆட்சி கொடுக்கப்பட்டாலும் மறுமை நாளிலே அவர்களுக்கு எந்த ஒரு பங்கும் இல்லை. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவாகி இருக்கின்றது. ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ்விடத்திலே வருகின்றார். அவர் வேதத்தை உடையவர்கள், யூத நசாராக்களை சேர்ந்தவர். வரும் பொழுது ஃபகால, அவர் கேட்கின்றார், யா அபுல் காசிம், அபுல் காசிமே, ரசூலுல்லாவை அழைக்கக்கூடிய இப்படித்தான் அந்த காஃபிர்கள் அழைத்தார்கள், அபுல் காசிம், காசிமுடைய தந்தையே, அபலகக அன் அல்லாஹ யஹ்மிலுல் ஹலாயிக அலா இஸ்பஇன் வஸ்ஸமாவாத் அலா இஸ்பஇன் வல் அர்தீன அலா இஸ்பஇன் வஷ்ஷஜர் அலா இஸ்பஇன். அதாவது உங்களுடைய ரப்பு Allah இந்த மறுமை நாளிலே, அதாவது எல்லா படைப்பினங்களையும் ஒரு விரலிலே தூக்கின்றான். அதே நேரத்திலே வானங்களை எல்லாம் ஒரு விரலால் தூக்கின்றான், பூமியெல்லாம் ஒரு விரலால் தூக்கின்றான், மரங்கள் இவைகளையெல்லாம் ஒரு விரலால் தூக்கின்றான் என்ற செய்தி உங்களுக்கு கிடைத்திருக்கிறதா என்று அந்த யூத நசாராக்கள் சேர்ந்த ஒரு மனிதர் என்ன செய்கின்றார், கேட்கின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள். எந்த அளவுக்கு சிரித்தார்கள் என்றால் கடைவாய் அதை பற்கள் காணும் வரைக்கும் அவர்கள் சிரித்துவிட்டு அல்லாஹு தாலா அந்த நேரத்திலே குர்ஆன் வசனத்தை இறக்குகின்றான். வமா கதருல்லாஹ ஹக்க கத்ரிஹி, இவர்கள் அல்லாஹ்வை யார் என்பதை அவனுடைய பெருமானத்தை அவர்கள் விளங்கவில்லை. வல் அர்து ஜமீஅன் கப்லத்துஹு யௌமல் கியாமத்தி, கியாமத் நாளையிலே ஒரு புடியிலே இருக்கும், பூமி ஒரு பிடியிலே இருக்கும். வஸ்ஸமாவாத்து மத்வியாத்து பியமீனிஹி, வானங்கள் எல்லாம் சுருக்கப்பட்டு சுருட்டப்பட்டு அவனுடைய வலக்கரத்திலே இருக்கும், ஒரு கையினால் அப்படியே சுருட்டிவிட முடியும் என்பதாக அந்த நேரத்திலே அல்லாஹு தாலா கேட்பான், அனல் மலிக், நான் தான் அரசன். வ ஐன முலூக்குல் அர்ல், பூமியிலே ஆட்சி செய்த அரசர்கள் எல்லாம் எங்கே என்பதாக அல்லாஹு தாலா அந்த நேரத்திலே கேட்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இன்னொரு ஆயத்திலே அல்லாஹு தாலா வலஹுல் முல்கு யௌம யுன்ஃபகு ஃபிஸ்ஸூர், சூர் ஊதப்படும் நாளிலே இருக்கக்கூடிய அதற்கு சொந்தக்காரன் யார், சக்தியுள்ளவன் யார், அந்த நாளிலே அரசன் அதாவது ஆட்சி செய்யக்கூடியவன் யார் என்பதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறுகிறான். வஹஷஅத்தில் அஸ்வாத்து லிர்ரஹ்மானி, அந்த நேரத்திலே அனைவர்களையும் வைத்து அந்த மஹ்ஷரிலே கேட்கும் பொழுது வஹஷஅத்தில் அஸ்வாத்து லிர்ரஹ்மான், அனைத்து சத்தங்களும் அனைத்துமே யாருடைய வாயும் அங்கே திறக்க முடியாத அளவுக்கு அல்லாஹுக்கு முழுமையாக அனைத்தும் அந்த கட்டுப்பட்டு இருக்கும் என்பதை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இஸ்மை, இந்த மாலிக் அல்லது மலிக் என்ற அந்த இஸ்மை அல்லாஹ்வுடைய திருநாமங்களிலே நாங்கள் அறிவதின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய முதலாவது பிரயோசனம் என்னவென்றால், இப்படியெல்லாம் ஆட்சி உள்ளவன், இப்படியெல்லாம் அதிகாரம் உள்ளவன், அனைத்துக்கும் சொந்தக்காரன், வானம் பூமி அனைத்துக்குமே சொந்தக்காரன், இம்மை மறுமையிலும் அவன்தான் ஆட்சியாளர் என்றால் நிச்சயமாக அவன்தான் வணங்குவதற்கு தகுதியானவன், நிச்சயமாக அவனை மாத்திரம்தான் வணங்க வேண்டும் என்பதுதான் அந்த உலூஹியாவை தான் இதிலும் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே அவனை விட்டுவிட்டு வேற யாரையும் அழைப்பதற்கோ துவா கேட்பதற்கோ அல்லது வேற யாரில் நேர்ச்சை செய்வதற்கோ எந்த ஒன்றுக்கும் வேறு யாரும் தகுதி இல்லை என்பதை இந்த இஸ்மின் மூலமாக நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறும் பொழுது ஸாலிகுமுல்லாஹு ரப்புக்கும் லஹுல் முல்க், நிச்சயமாக உங்களுடைய ரப்பு வந்து Allah தான் ரப்பு, லஹுல் முல்க், அவனுக்குத்தான் அனைத்து ஆட்சி அதிகாரங்களும் இருக்கிறது என்று கூறிவிட்டு லா இலாஹ இல்லாஹுவ, வணக்கத்துக்கு தகுதியானவன், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் இந்த உலகத்திலே வேறு யாரும் இல்லை என்பதை அல்லாஹு தாலா இது ஒரு ஆயத்திலே மாத்திரமல்ல பல ஆயத்திலே இந்த ஆட்சியை பற்றி கூறிவிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை அல்லது லா இலாஹ இல்லாஹுவ என்ற வார்த்தையை அல்லாஹு தாலா கொண்டு வந்திருக்கின்றான். இரண்டாவது பிரயோசனம், நாங்கள் இந்த அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையிலே இது மிக முக்கியமாக ஒரு கவனிக்கப்பட வேண்டிய, நாங்கள் இதை வைத்து என்ன அமல்கள் செய்யலாம். மாலிக் Allah உடைய ஆட்சி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டாயம். அப்படி இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே எழும்பி தஹஜ்ஜுத் தொழுவார்கள். தொழுது விட்டு அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அன்த கய்யிமுஸ் ஸமாவாதி வல் அர்த் வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து லக முல்குஸ் ஸமாவாதி வல் அர்த் வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அன்த நூருஸ் ஸமாவாதி வல் அர்த் வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அன்த மலிகுஸ் ஸமாவாதி வல் அர்த். இந்த துஆவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுத் தொழுகைக்கு பின்னால் ஓதுவார்கள். இது Allah தூதர், Allah மிக அழகான முறையிலே அறிந்து வைத்த அந்த தூதரே அந்த Allah புகழுகின்ற முறையை பாருங்கள். அந்த கையிமுஸ் சமாவாத்தி வல், வானம் பூமி அனைத்தையும் நடத்தாட்டக்கூடியவன், அதிலே ஆட்சி செய்யக்கூடியவன், வமன் ஃபீஹின் அதிலே இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும், வலக்கல் ஹம்து யா Allah உனக்கே எல்லா புகழும், அந்த லக முல்குஸ் சமாவாத்தி வல், வானம் பூமியுடைய அரசாட்சி இந்த அனைத்து ஆட்சியும் உனக்குத்தான் இருக்கின்றது. வமன் ஃபீஹின் அதிலே யாரெல்லாம் இருக்கிறார்களோ எல்லாருடைய அந்த பொறுப்பும் உன்னிடத்திலே தான் இருக்கின்றது. வலக்கல் ஹம்து அந்த நூறு சமாவாதி வல் அர்த், இந்த வானம் பூமியுடைய ஒளியும் நீதான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை அதிகமாக, அதாவது தஹஜ்ஜுத் தொழுகையிலே கேட்டிருக்கின்றார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இருக்கக்கூடிய, எங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்கள் சுகங்களாக இருக்கலாம், ஆட்சிகளாக இருக்கலாம், பட்டம் பதவிகளாக இருக்கலாம், ஆனால் அனைத்துக்கும் உண்மையான அதிபதி என்பவன் Allah தான். உண்மையான அதிபதி என்பது சொந்தக்காரன் Allah தான். எங்களிடத்திலே சிறிது காலம் தந்து வைத்திருக்கின்றான். ஃபல் மஹ்லூகாத் என்பது, அதாவது அல்லாஹ்வுடைய படைப்பினம் என்பது எதையும் சொந்தமாக்காது. அதனால் தான் அல்லாஹ் தாலா இந்த சிலைகளை பற்றி, Allah அல்லாதவர்களை வணங்குபவர்களை பற்றி கூறும் பொழுது அவர்கள் எந்த ஒன்றையும் சொந்தமாக்க மாட்டார்கள். வயஅபுதூன மின் தூனில்லாஹ், Allah அல்லாதவர்களை வணங்குகின்றார்கள். மாலா யம்லிகு ஷைஅன், அதாவது அவர்கள் எதையும் சொந்தமாக்கின்றார்கள், எந்த பிரயோசனத்தையும் தரவும் முடியாது, எந்த தீங்கையும் அவர்களால் தட்டவும் முடியாது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, நாங்கள் குர்ஆனிலே படிக்கின்றோம் ஃபிரௌனுடைய சம்பவம். ஒவ்வொரு அநியாயக்கார அரசர்களுக்கும், ஒரு அநியாயக்கார அரசர்களுக்கும் மன்னர்களுக்கும் இந்த ஃபிரௌனுடைய அந்த சம்பவம் எங்களுக்கு அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே தெளிவாக கூறுகின்றான் ஒரு படிப்பினை. அதே போன்று ஒவ்வொரு செல்வந்தருக்கும் காரூனுடைய சம்பவத்தை அல்லாஹு தாலா படிப்பினையாக கூறுகின்றான். இப்படி நீங்கள் அல் குர்ஆனை எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஏழையாக இருக்கலாம், அல்லது பணக்காரர்களாக இருக்கலாம், அல்லது அறிவாளிகளாக இருக்கலாம், அறிவின் மூலமாக சோதிக்கப்பட்டவர்கள், அறிவு கொடுத்து சோதிக்கப்பட்டவர்கள். இப்படி அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா அதிகமாக இந்த விடயங்களை கூறுகின்றான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்களும் அல்லாஹுவை சரியான முறையிலே அறிந்து பூரணமான அவனுடைய அந்த பண்புகளை நாங்கள் அறிந்து அவனை வணங்குவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.